புதுச்சேரியில் மனித உரிமைகள் கழகத்தின் பத்தொன்பதாவது தேசிய மாநாடு புதுச்சேரியில் நடத்துவதற்கு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. மனித உரிமைகள் கழகத்தின் நிறுவனர் தேசிய தலைவர் டாக்டர் சுந்தர் அவர்கள் புதுச்சேரி மாநில நிர்வாகிகளுடன் இணைந்து ஜூலை ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பண்ருட்டி திருவதிகையில் நடைபெற்ற கழக துணை செயலாளர் சுகுமாரன் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்து மடல் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார்கள். தொடர்ந்து அன்று மாலை ஆறு முப்பது மணி அளவில் புதுச்சேரி அரசு விருந்தினர் மாளிகையில் புதுச்சேரி நிர்வாகிகளை சந்தித்து பத்தொன்பதாவது தேசிய மாநாடு புதுச்சேரியில் நடத்துவது குறித்து கலந்துரையாடல் செய்தனர் மற்றும் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. தேசிய தலைவர் டாக்டர் சுந்தர் அவர்களை புதுச்சேரி மாநில பொதுச் செயலாளர் ஜே தனாலன் மற்றும் பொருளாளர் கமல் ஆகியோர் இணைந்து பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை அணிவித்து வரவேற்றனர். முன்னதாக வடக்கு பகுதி மாநில செயலாளர் மணிகண்டன் வரவேற்புரை வழங்கினார். மாநில ஒருங்கிணைப்பாளர் மஞ்சினி அவர்கள் மனித உரிமை மீறல் குறித்து பேசினார். நகர செயலாளர் தியாகராஜன், கிழக்கு மாநில செயலாளர் சுரேஷ், மாநில மக்கள் தொடர்பு அதிகாரி பெரியசாமி, மாநில புரவலர்கள் மூர்த்தி, தங்கராசு, அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் ரமேஷ் மற்றும் உறுப்பினர்கள் உத்தரகுமாரன், மணிவண்ணன், சண்முகம், சிவா ஆகியோர் கலந்து கொண்டு புதுச்சேரியில் நடைபெறும் மாநாட்டு நோக்கம் குறித்து மாநாட்டு குழு அமைப்பு சம்பந்தமாகவும் தீர்மானங்கள் இயற்றப்பட்டது. மேலும் புதுச்சேரி மாநில பொதுச் செயலாளர் ஜே தனாலன் பிறந்த நாள் விழாவினை தேசிய தலைவர் சுந்தர் தலைமையில் அனைத்து நிர்வாகிகளும் பிறந்தநாள் கேக் வெட்டி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சியை வடக்கு மாநில செயலாளர் மணிகண்டன் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். நகர செயலாளர் தியாகராஜன் நன்றி கூறி நிறைவு செய்தார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.